கோயம்புத்தூர் சமையல் உபகரணங்கள் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் 13ஆம் ஆண்டு துவக்க விழா சிறப்பு விருந்தினர்களாக கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ஆகியோர் பங்கேற்பு. கோயம்புத்தூர் சமையல் உபகரணங்கள் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் 13ஆம் ஆண்டு துவக்க விழா கோவை கணபதி பகுதியில் உள்ள கிருஷ்ணகவுண்டர் மண்டப அரங்கில் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற விழாவில் நிறுவனத் தலைவர் மகேந்திரன், செயலாளர் முருகேசன், துணைத் தலைவர் செந்தில்குமார், பொருளாளர் சங்கரமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் கலந்து கொண்டார். கௌரவ விருந்தினர்களாக கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. முன்னதாக சங்கத்தின் நிர்வாகிகள் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கோவையில் சமையல் உபகரணங்கள் தயாரிப்பு தொழில் மேலும் மேம்படுவதற்கு சமையல் உபகரணங்கள் உற்பத்திக்கென 100 ஏக்கரில் தொழில் பூங்கா அமைக்க வேண்டும் என கோயம்புத்தூர் சமையல் உபகரணங்கள் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் நிறுவன தலைவர் மகேந்திரன் மற்றும் தலைவர் தங்கவேலு ஆகியோர் வேண்டுகோள் விடுத்தனர். மேலும் சமையல் உபகரணங்கள் உற்பத்தி தொடர்பான மூலப்பொருட்கள் மற்றும் அவற்றின் தரம், உற்பத்தி செயல்முறை, சந்தைப்படுத்துதல் மற்றும் விநியோகம், ஏற்றுமதியில் கோவை குறிப்பிட்ட முன்னேற்றத்தை அடைந்து வருவதாக குறிப்பிட்ட அவர், தொழிற்பூங்கா அமைத்துக் கொடுத்தால் இந்திய அளவில் சமையல் உபகரணங்கள் உற்பத்தி துறையில் கோவை முக்கிய இடத்தை பிடிக்கும் என நம்பிக்கை தெரிவித்தனர்.
என்னுடைய பேர் தங்கவேலுங்க. நம்ம இந்த கோயமுத்தூர் கமர்ஷியல் கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் அசோசியேஷனோட பிரசிடெண்ட்டாக இருக்கேன். இப்போ நம்ம இது வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட 13 வருஷமாக அந்த சிறப்பான முறையில் இந்த அசோசியேஷனை இயக்கிட்டு இருக்கோம் எல்லோரும் சேர்ந்து. நான் தனியாக பண்ண முடியாது, ஊர் சேர்ந்தால் தான் தேர் இழுக்க முடியுங்கிற மாதிரி எங்களுடைய நம்பர்ஸ் பூராமே பலமான ஆளுங்க. எப்போ எந்த டைமில் கூப்பிட்டாலும் வந்து நின்று எல்லா ஒர்க்கும் முடிச்சு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி எங்களுடைய அடுத்த கோரிக்கை என்னன்னா, கவர்மெண்ட்டுக்கிட்ட வச்சுன்னு சொன்னோன்னா எங்களுக்கு வந்து ஒரு 100 ஏக்கர் இடம் கேட்டிருக்கோம். இப்போ இருக்கிற முதலமைச்சர்கிட்ட ஒரு 100 ஏக்கர் இடம் எங்களுக்கு வேணும். எல்லாமே வந்து வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற லெவலில் தான் எங்களுடைய ப்ராடக்ட்லாம் போயிட்டுருக்கு. அதுக்காக நாங்கள் ஒரு பெரிய ஹெல்ப் கேட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து எம்பி இங்கே கூப்பிட்ருக்கோம், அவர் வராரு. வந்தோன்னே உங்களுக்கு எந்த லெவலில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ எல்லா விதத்துலையும் உங்கள் சங்கத்துக்காக ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. நம்ம இது பார்க்குங்க, பார்க்கு மாதிரி தொழில் பூங்கா மாதிரி, தொழில் பூங்கா தான் கேட்டோம்.
தொழில் பூங்கா மாதிரி பண்ணுறதுக்காக.
ஆனால் அவர் வந்து வேற ஒரு ஐடியா சொன்னாருங்க. தொழில் பூங்கானா நீங்கள் 100 பேர் ஒரே இடத்துல வச்சு பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் கேட்டாருங்க. இன்றைக்கி அவர் ஃபங்க்ஷனுக்கு வரும்போது அதுக்கான தீர்வு என்னன்னு சொல்கிறேன்ட்டு இருக்காரு. அதே மாதிரி பல கோடி வந்து இங்கேருந்து டேர்ன் ஓவர் ஆகி கவர்மெண்ட்டுக்கு போயிட்டு இருக்குங்க. அதனால் எங்களுக்கு ஏதாச்சும் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட் எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணணும். அவருடைய க்ரோத்து நல்லாயிருக்கும். நன்றி.
வணக்கங்க, நான் முருகேசன், கோயம்புத்தூர் கிச்சன் எக்யூப்மெண்ட் அசோசியேஷனோட செக்ரட்டரி. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த 13வது வருஷம் தங்கவேல் தலைவர் சொன்ன மாதிரி 13வது வருஷம் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். இதை மென்மேலும் எங்களுடைய சங்கம் வந்து வளர்ச்சி ஆகணும்னு நாங்கள் இது பண்ணுறோம். அதே மாதிரி இந்த ஜிஎஸ்டி எங்களுக்கு ஒரு ப்ராப்ளம், எங்களுக்கு அது இருக்குது. ஏற்கனவே அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலிங் கூட்டத்தில் கூட நாங்கள் அதை எக்ஸ்பிளைன் பண்ணி நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஜிஎஸ்டி எங்களுக்கு குறைச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வேரியாக இருக்குது, ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இது இருக்கனால எங்களுக்கு அது ஒரு பெரிய பாரமாக இருக்குது. ஜிஎஸ்டி இல்லைன்னு சொல்லக்கூடாது, வேணும். பட் ஆனால் அதனுடைய இதை கொஞ்சம் குறைச்சி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு எல்லாம் வேல்யூபிளாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி கோயம்புத்தூர் வந்து கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸில் பெரிய ஹப்பாக இருக்குது. டோட்டல், அதாவது இந்தியா லெவல்லையே கோயம்புத்தூர் தான் பார்த்தீங்கன்னா number 1 kitchen equipments, commercial kitchen எக்யூப்மெண்ட்ஸில் number 1ஆக இருக்கிறோம். எல்லாரும் எல்லாம் ஒருமித்த இதோட நாங்கள் அந்த அசோசியேஷனை கொண்டுட்டு போகிறது எங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். தமிழ்நாடு லெவலில் இன்றைக்கி கொண்டு வரக்கு உண்டான, கோயம்புத்தூர் இல்லாமல் தமிழ்நாடு லெவலுக்கு கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கிறோம். அது எல்லாத்தினுடைய சாத்தியமாக எல்லாருடைய சார்பாகவும் இது வெற்றி அடையணும்னு நான் கேட்டுக்கொண்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் வந்துட்டு மகேந்திரனுங்க. இந்த கோயம்புத்தூர் கிச்சன் எக்யூப்மெண்ட் அசோசியேஷனுடைய ஃபவுண்டர் பிரசிடெண்ட்டாக இருக்கேன். நான் கடந்த 30 ஆண்டுகளாக இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த உணவு தொழில் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த உலகத்திலேயே உணவு ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியமாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த தொழிலும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அம்சமாக இருக்குது. உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா இது மேனுஃபேக்சரிங் அசோசியேஷன் அப்படிங்கிறது வந்துட்டு இங்கே நம்ம வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்கிறோம். இந்த தொழில் மூலிமா பல நல்ல திட்டங்களும் இந்த இந்தியாவிலேயே எங்களுடைய இந்த தொழிலை வந்து முதன்மை தொழிலாக மாற்றுறதுக்கான பல முயற்சிகளை நாங்கள் எடுத்து வந்துட்டு இருக்கோம். இந்த அசோசியேஷன் மூலிமா அரசாங்கத்துக்கு எங்களை வந்துட்டு முன்னிறுத்தி இதன் அரசாங்கத்திலிருந்து பல நல்ல திட்டங்களை எல்லாம் வாங்கி மக்களுக்கும் ஒரு நல்ல வழியில் சில நல்ல அம்சங்களை எல்லாம் செஞ்சு கொடுக்குறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். இந்த அசோசியேஷனுடைய வளர்ச்சிக்கு அரசாங்கமும் எல்லாரும் வந்துட்டு சப்போர்ட் பண்ணணும். இந்த தொழிலையும் வந்துட்டு மென்மேலும் வளர்றதுக்கு எல்லாரும் ஹெல்ப் பண்ணணும்னு கேட்டு கண்டிப்பாங்க. இந்த தொழிலாகப்பட்டது வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு சேலஞ்சிங்கான தொழில். மற்ற தொழில் மாதிரி இது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா ஒரு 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 உணவு தொழிலுங்கிறது ஒரு ஹோட்டல் ஆகட்டும், ஒரு கல்யாண மண்டபம் ஆகட்டும், ஒரு ஹாஸ்பிட்டல் இண்டஸ்ட்ரியல் கேட்டீனோ இல்லை ஐடி இண்டஸ்ட்ரியோ, இது எந்த மாதிரி இடத்துகளுக்கும் ஒவ்வொரு தகுந்த மாதிரியான டிசைனை பண்ணி கிச்சன் வந்துட்டு ஒரு மாதிரி செட் பண்ணி எல்லாம் கொண்டு வரதுங்கிறது பெரிய வேலை, ரொம்ப பெரிய ஒரு எஃபோர்ட் எடுத்து பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த தொழில் அவ்வளோ கடுமையான கஷ்டங்களுக்கு இடையில நடத்திட்டு வந்துட்டு இருக்கும்போது இதுக்கு இடையில வந்துட்டு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து எங்களுக்கான சில உதவிகள் வந்துட்டு கண்டிப்பாக கிடைக்கணுங்க. இப்போ தலைவர் சொன்ன மாதிரி நாங்கள் தொழில் பூங்கா அமைப்பதற்காக நாங்கள் சில விஷயங்களெல்லாம் நாங்கள் அரசாங்கத்திட்ட முன் வச்சுருக்கிறோம். எங்களுக்கு அதெல்லாம் வந்துட்டு கிடச்சிதுன்னா இன்னுமே இந்த தொழிலை வந்து சிறப்பாக செய்யறதுக்கு எங்களுக்கு பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கும். ஸோ இதுதான் எங்களுடைய ஒரு முக்கியமான அம்சமாக இருக்குது, கோரிக்கையாக இருக்குங்க.